திருமலாம்பாள் என்ற அம்மையார் கிருஷ்ண தேவராயரின் மனைவியருள் ஒருவராவார். அவருக்கு அடிக்கடி கொட்டாவி விடும் பழக்கம் இருந்தது. நாளடைவில் அது இயல்பாகவே மாறிவிட்டது. ஆனால் அந்த பழக்கம் மன்னருக்கு பெரிதாக பிடிக்கவில்லை. ஒரு இரவு மன்னர் அன்புடன் அருகில் சென்றபோதும் அம்மையார் தொடர்ந்து கொட்டாவி விட்டு கொண்டிருந்தார். அவ்வாறு நிகழ்ந்ததும் அவளது முகத்தை பார்ப்பதே மன்னருக்கு சலிப்பாக தோன்றியது. அதன்பின் அம்மையார் இருக்கும் இடத்திற்கு செல்லுவதை மன்னர் மெதுவாக தவிர்க்கத் தொடங்கினார். இந்த நிலை அம்மையாருக்கு மிகுந்த வேதனையை ஏற்படுத்தியது. கவலையுடன் இருந்த அவளைக் கண்ட தெனாலி ராமன் காரணம் என்னவென்று கேட்டறிந்தார். அப்போது அம்மையார், நான் கொட்டாவி விடுவது மன்னருக்கு பிடிக்காமல் அவர் என் அருகே வருவதை நிறுத்திவிட்டார். இதனால் நான் மிகவும் வருந்துகிறேன். என்ன செய்வதென்றே எனக்கு தெரியவில்லை என்று மனம் தளர்ந்து கூறினாள். அவளது துயரத்தை உணர்ந்த தெனாலி ராமன் இந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பதாக உறுதியளித்து அங்கிருந்து சென்றான். ஒரு நாள் சில அரசு அதிகாரிகள் மன்னரை சந்திக்க அரண்மனைக்கு வந்தனர். அப்போது தெனாலி ராமனும் மன்னருடன் அருகில் இருந்தான். அவர்கள் அனைவரும் நாட்டின் பயிர் வளத்தை எவ்வாறு மேம்படுத்தலாம் என்று விவாதித்துக் கொண்டிருந்தனர். அந்த உரையாடலுக்குள் நுழைந்த தெனாலி ராமன், பயிர்கள் நன்றாக வளர வேண்டுமென்றால் யாரும் கொட்டாவி விடக்கூடாது என்றான். அதை கேட்ட மன்னரும் மற்றவர்களும் அவனை ஆச்சரியத்துடன் பார்த்தனர். ஆனால் தெனாலி ராமன் விடாமல், விவசாயம் செய்பவர்கள் வாழ்நாள் முழுவதும் கொட்டாவி விடாமல் இருந்தால்தான் பயிர்கள் செழித்து வளரும் என்று கூறினான். இதை கேட்டதும் மன்னருக்கு கோபம் வந்தது. ராமா, இது என்ன விசித்திரமான பேச்சு? விவசாயத்திற்காக ஒருவர் வாழ்நாள் முழுவதும் கொட்டாவி விடாமல் இருக்க முடியுமா என்று கேட்டார். அதற்கு தெனாலி ராமன் அமைதியாக, மன்னா, உங்கள் முன்னிலையில் ஒருவர் கொட்டாவி விடும்போது உங்களுக்கு எவ்வாறு கோபம் வருகிறது? அப்படி போல பயிர்களின் முன்னால் கொட்டாவி விட்டால் அவையும் கோபிக்காதா? கேவலம் ஒரு கொட்டாவிக்காக ஒருவரின் வாழ்க்கையே பாதிக்கப்பட வேண்டுமா என்று கூறி மன்னரை ஓரக்கண்ணால் பார்த்தான். அந்த சூசகமான வார்த்தைகளின் அர்த்தம் மன்னருக்கு புரிந்தது. அற்பமான காரணத்துக்காக தன் மனைவியை புறக்கணித்ததற்காக அவர் மனமாற வருந்தினார். அதே சமயம் தகுந்த நேரத்தில் உண்மையை உணர்த்திய தெனாலி ராமனின் புத்திசாலித்தனத்தையும் மனதார பாராட்டினார். பின்னர் மகிழ்ச்சியில் திளைத்த மன்னரும் அம்மையாரும் ஒன்றாக சேர்ந்து தெனாலி ராமனுக்கு பல பரிசுகளை வழங்கி அவரை கௌரவித்தனர்.